ற்று இற்று வில் முடியும் சொற்கள். Learn Tamil Spelling சேனலில் நாம் படிக்க இருக்கிறது இற்று வில் முடியும் சொற்கள். ஃபஸ்ட் ஒன் சு, சுற்று. செகண்ட் ஒன் பூ, புற்று. தேர்ட் ஒன் மூ, முற்று. ஃபோர்த் ஒன் கூ, கூற்று. ஃபிஃப்த் ஒன் தூ, தூற்று. சிக்ஸ்த் ஒன் ஊ, ஊற்று. செவன்த் ஒன் தே, தெற்று. எயித்து ஒன் பே, பெற்று. நைன்த் ஒன் தே, தேற்று. டென்த் ஒன் நே, நேற்று. நம்ம என்ன படித்தோம்? சுற்று, புற்று, முற்று, கூற்று, தூற்று, ஊற்று, தெற்று, பெற்று, தேற்று, நேற்று.